பாருங்க, மாலை நேரம் வடக்கு திசை நோக்கிக்கிறாரு, நிழல் எங்க விழுவும்? வலது புறத்துல விழுவும். ஓகேவா? அடுத்தது மாலை நேரம் தெற்கு திசையை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு, அவருடைய நிழல் எங்க விழுவும்? இடது புறம் விழுவும். ஓகேவா? அதே மாதிரி காலை நேரம், சாரி மாலை நேரம் கிழக்கு திசையை நோக்கி பார்க்கறாரு, அப்ப நிழல் எங்க விழுவும்? முன்புறம் விழுவும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேற்கு திசையை நோக்கி இருக்கிறாரு, மாலை நேரத்துல நிழல் எங்க விழுவும்? பின்புறம் விழுவும். ஓகேவா? அவ்வளவுதான். இந்த டேபிளேஷன் மட்டும் எழுதி வச்சுக்கோ. இதை எழுதி வச்சுக்கலாம். நீங்க ப்ராக்டிக்கலா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து இதை பேஸ் பண்ணி மட்டும் தான் கேட்பாங்க. அவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் சரி உங்களால ஈஸியா பண்ண முடியும். ஓகேவா? இப்போ பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு காலை நேரம், சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரு, இப்போ குமார் மணி அப்படின்ற ரெண்டு பேர் வந்து நேருக்கு நேர் பேசிட்டு இருக்கிறாங்க. குமாரனுடைய நிழல் அவருக்கு வலது புறத்துல உழுவுது அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிற மணி எத்திசையை நோக்கி இருப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இப்ப காலை நேரம் குமாரனுடைய நிழல் வந்து அவர் எந்த திசையில இருக்கிறாரு? வடக்கு திசையில இருக்கிறாரு. அவருடைய நிழல் வந்து இடதுபுறத்துல உழுவுது அப்படின்னா அவர் எந்த திசை, அதாவது திசை கொடுக்க மாட்டாங்க, அவர் நிழல் மட்டும் கொடுப்பாங்க. இப்ப காலை நேரம் அவருடைய நிழல் இடதுபுறம் விழுந்துச்சுன்னா அவர் எந்த பக்கம் பார்த்துட்டு இருப்பாரு? அவ்வளவுதான். சரியா? அதே மாதிரி மாலை நேரம் ஒருத்தருடைய நிழல் வந்து வடக்கு பக்கம் விழுவுது அப்படின்னா அவர் எந்த புறம், அதாவது அவருடைய நிழல் வந்து வலது புறம் விழுவுது அப்படின்னா எந்த பக்கம் பார்த்துட்டு இருப்பாரு? வடக்கு. ஒருவேளை வடக்கு பக்கம் பார்த்துட்டு இருக்கிறான்னு கேட்டு அவருடைய நிழல் எந்த பக்கம் விழுவோம் அப்படின்னு கேட்டா வலது பக்கம். ஓகேவா? இப்போ கொஸ்டின் வந்து இதை தாண்டி வேற எதுவுமே வராது. இந்த பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா நீங்க நிழல் சமம் பார்க்கவே தேவையில்லை. ஓகேவா? எழுதிக்கோ. பிராக்டிக்கலா ஞாபகம் வச்சுக்கோ. நீங்களே நடந்து போற மாதிரி, நீங்களே நின்று பாக்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதோட நம்ம அந்த சிங்கிள் டாபிக்கான கான்செப்ட் முடிஞ்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டாபிக் உள்ள அன்னைக்கு ஒரு 3-4 டாபிக் கவர் பண்ணிடலாம். சரியா? அப்புறம் மீதி வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்த்துக்கலாம். ஓகேவா?
மறுபடியும் சொல்லுங்க சார், பிரேக் டைமு பசங்கெல்லாம் வந்து பெட்ரோல் பங்க் பேக் சைடு போயிருங்க. தயவுசெய்து ரோட்டில் எதுவும் போகாதீங்க. சொல்றது புரியும், அது ஓப்பனாக சொல்லலாம்னு சொல்லிட்டு.
எழுதியாச்சா? பிரேக் எடுத்துக்கங்க, சீக்கிரமா வந்துருங்க. கொஞ்சம் டாபிக் அதிகமா இருக்காது.
சரி, இல்லைங்க சார், வரேன்.